இப்படி thiruparankundram விஷயத்துல வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டீங்களேப்பா. இப்படி வந்து யூடியூபர் madan gowri அவர்களை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்ப அவரை பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இப்ப தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா thiruparankundram issue தான். இந்த இஷ்யூவை பத்தி நிறைய யூடியூபர்ஸ் வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஃபேமஸ் யூடியூபரான madan gowri அவர்களும் அவரோட வீடியோல வந்து இந்த thiruparankundram issue பத்தி பேசியிருக்காருங்க. ஆனா அவரு அந்த இஷ்யூவை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்ற பேர்ல 144 தடை உத்தரவை பத்தி தாங்க பாதி வீடியோல வந்து பேசியிருந்தாரு. இந்த 144 தடை உத்தரவை எதுக்காண்டி பிறப்பிக்கிறாங்க, இதுக்கான காரணம் என்ன, 144 தடை உத்தரவுனா என்ன அப்படின்னு இதை பத்தி பேசியே பாதி வீடியோ ஓட்டிட்டாரு. அதுக்கப்புறம் thiruparankundram ஹிஸ்டரியை பத்தி வந்து பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பல வருஷத்துக்கு முன்னாடி thiruparankundram எப்படி இருந்துச்சு, அங்க என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு அப்படின்னு இது மாதிரி ஹிஸ்டரியை பத்தியே வந்து பேசியிருக்காரு. இவ்வளோ தூரம் பேசின மனுஷன் இப்ப உண்மையிலே திருப்பரங்குன்றத்துல என்ன ஒரு இஷ்யூ வந்து இருக்கு அப்படின்றத கரெக்டா சொல்லணுமா இல்லையா? ஆனா இந்த ஒரு பிரச்சனையை பத்தி கரெக்டா முழுசா பேசாம பாதி பிரச்சனையை மட்டும் பேசி அப்படியே பாதி பிரச்சனையை வந்து அமுக்கிட்டாருங்க. அதான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இப்போ திருப்பரங்குன்றத்துல என்ன தெரியுமா நடக்குது, thiruparankundram malai மேல உயிர் பலி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் கோரிக்கை வந்து வச்சாங்க. இதுக்கு வந்து ஒரு சில பேர் எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணாங்க. இதனால மாத்தி மாத்தி வந்து போராட்டம் வந்து நடத்தினாங்க. இதுதான் உண்மையிலே இஷ்யூ அப்படின்னு அப்படியே பாதி இஷ்யூ மட்டும் பத்தி பேசியிருக்காருங்க. இப்ப இதுக்குதான் நிறைய பேர் அவரை சரமாரியா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா உண்மையிலே திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அங்க உயிர் பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் போனாங்க. ஆனா அப்பயே வந்து போலீசார் அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. அங்கவே அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் எம்பி நவாஸ்கனி அவர்கள் என்ன பண்ணாரு, thiruparankundram malai மேல போய் அங்க ஒரு சில பேரு மாமிசம் வந்து சாப்பிட்டாங்க. இந்த போட்டோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணாங்க. இதுதான் இன்னமே இந்த பிரச்சனைக்கு ரொம்ப வந்து பூதாகரமா வெடிக்கிற மாதிரி காரணமா வந்து ஆயிப்போச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது, ஆல்ரெடி அங்க உயிர் பலிக்கு வந்து தடை வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு எம்பி மக்கள்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி போய் இந்த மாதிரி விஷயத்த பண்ணலாமா, இந்த ஒரு பிரச்சனையை இன்னும் ஊதி ஊதி பெருசாக்கலாமான்னு அப்பதான் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக நிறைய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. அப்போதான் இந்து முன்னணி வந்து நாங்க வந்து இந்த விஷயத்துல போராட்டம் பண்ணியே தீர்வோம் அப்படின்னு போராட்டம் பண்றதுக்காண்டி அனுமதி வந்து கேட்டாங்க. இதுதான் ரியல் பிரச்சனையே. ஆனா இந்த பிரச்சனையை முழுசா சொல்லாம அப்படியே madan gowri அவர்கள் வந்து முழு பூசணிக்காவை சோத்துல வச்சு மறைக்கிற மாதிரி பாதி விஷயத்த மட்டும் சொல்லி பாதி விஷயத்த அப்படியே வந்து அமைக்கிட்டாருங்க. இப்ப இதனாலதான் இவரை வந்து எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இவரை மத்தவங்க விமர்சனம் பண்ணா பரவாயில்ல, எப்பயுமே இவரோட வீடியோஸ்க்கு கீழே அந்த அளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து வராது.
ஆனா இந்த பர்டிகுலர் வீடியோக்கு கீழே நிறைய பேர் madan gowri அவர்களை கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் இந்த பிரச்சனையை பத்தி இவர் முழுசா பேசாம பாதி பிரச்சனையை மட்டும் சொல்லி அப்படியே பாதி பிரச்சனையை மறைக்க பார்த்ததாங்க. உண்மையிலே இந்த thiruparankundram விஷயத்துல நம்ம என்ன வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இப்ப நம்ம காலங்காலமா என்ன நடைமுறையை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்ப thiruparankundram malai மேல இவ்வளவு நாள் உயிர் பலிக்கு தடையே இல்லை, உயிர் பலி வந்து அங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்கலாம். ஆனா இவ்வளோ நாள் அங்க உயிர் பலிக்கு தடை தான், இவ்வளோ நாள் நம்ம அந்த தடையை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க பாரம்பரியத்தை யாருமே வந்து மீறக்கூடாது. யாராவது அதை மீறணும்னு நினைச்சா கூட அது வந்து பிரச்சனை தான். ஸோ அதனால thiruparankundram விஷயத்துல நம்ம இதுக்கு முன்னாடி விஷயங்கள் என்ன நெறிமுறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணால் எந்த பிரச்சனையும் வராது. அதை விட்டுட்டு இதை இப்படி மாற்றணும் அப்படி மாற்றணும், எங்களுக்கு இதுக்கு அனுமதி வேணும் அதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் இந்த நெறிமுறைகளை வந்து மாற்ற போனாதான் பிரச்சனையே வந்து வரும். ஸோ அதனால் எதையுமே சேஞ்ச் பண்ணாமல் நம்ம மொதல் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறதா நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூடியூபர் madan gowri அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி வீடியோ போட்டார் பார்த்தீங்களா? இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.